சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். கொடுமையுள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவனுடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே. ஆமேன். ஆண்டவர் இன்றைக்கு ஒரு ஆலோசனையாக நம்மளுக்கு சொல்லுகிறார். நம்மை சூழ்ந்திருக்கிற உலகத்தார் மேலே நாம் பொறாமை கொள்வதை தேவன் விரும்பவில்லை. அவருடைய பிள்ளைகள் பொறாமை கொள்றதை அவர் விரும்பவில்லை. அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா, பொறாமை கொள்வதற்கும் அவர்களுடைய வழிகளை தெரிந்து கொள்வதற்கும் சம்பந்தம் இருக்கிறதுனால தான் இது ரெண்டையும் ஒரே வசனத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பாருங்க. ஒன்று பொறாமை கொள்ளாதே, அடுத்ததாக அவர்களுடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே. ஏன்னா நமக்குள்ள பொறாமை வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய வழிகளை நாம் தெரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறதை தேவன் அறிந்து இந்த ஆலோசனை நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். ஆமென். பொறாமை எதனால வரும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம நம்முடைய வாழ்க்கையை இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன செய்கிறது? பொறாமை வந்து விடுகிறது. அந்த பொறாமை நிமித்தம் நம்ம என்ன செய்கிறோம்? அவர்களுடைய வழிகளைப் போலவே நாமும் தெரிந்து கொண்டு அவங்கள போல அந்த இடத்துல நம்ம வாழ்வதற்கு விரும்ப ஆரம்பிக்கிறோம். அதுதான் இந்த பொறாமையோட ஒரு பெரிய ஒரு காரியமாக இருக்கிறது. அது நமக்குள்ள செய்கிற ஒரு பெரிய காரியமாக இருக்கிறது. இப்போ நம்ம வாழ்க்கையிலேயே சின்ன பிள்ளைகள் நம்ம வீட்டில் இருப்பாங்கன்னா பாருங்களேன், சின்ன பிள்ளைகளாக இருக்கட்டும், கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளாக கூட இருக்கட்டுமே, அந்த பிள்ளைகளை நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த பிள்ளைகள் என்னைக்கு அடுத்த பிள்ளைகள்கிட்ட இருக்கிற பொருட்களை பார்த்து அதே மாதிரி எனக்கு வேணும், அந்த மாதிரி பொருள் எனக்கு வாங்கி கொடுங்க, அந்த மாதிரி டாய் எனக்கு வாங்கி கொடுங்க, அந்த மாதிரி என் என்னுடைய ஃப்ரெண்டு படிக்கிற காலேஜில் தான் நான் படிக்கணும், அந்த ஸ்கூலில் தான் நான் படிக்கணும், அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு நான் போடணும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை வந்து ஒருத்தரை கம்பேர் பண்ணி பார்த்ததை கேட்கும்போது அதுக்குள்ளே என்ன வருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக பொறாமை வந்து விடுகிறது. ஸோ அதே போலவே நான் ட்ரெஸ் வாங்கணும், அதே போலவே நான் டாய் வாங்கணும், அந்த மாதிரியே எனக்கு பொருள் வேணும், அந்த இடத்துக்கு என்னையும் நீங்கள் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை அவங்க ஃப்ரெண்ட்ஸோட கம்பேர் பண்ணி என்ன செய்கிறது, அந்த காரியங்களை உங்களிடத்துல வந்து என்ன செய்கிறது, கேட்கிறது. இதே போல தான் நம்மளும் கூட என்ன செய்கிறோம், நம்மோடு பழகுறவர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்களை பார்த்து நம்மளுக்கு என்ன வருகிறது, கம்பேரிசன் வருகிறது. அந்த கம்பேரிசன் வரும்போது அவர்களை போல நானும் என்ன செய்யணும், அவங்க ஒரு சாரீ வாங்கிட்டாங்கன்னா அந்த போல் நானும் சாரீ வாங்கணும், அவங்க ஒரு கார் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த போல் நானும் ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வழிகளை நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அவர்களுடைய வழிகளை போய் நம்ம என்ன செய்கிறோம், பொறாமை நிமித்தமாக தெரிந்து கொள்கிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். அவருடைய பிள்ளைகள் இப்படி இருப்பதை அவர் விரும்பவில்லை. நம்மளை அவர் ஸ்பெஷலாக உண்டாக்கி இருக்கிறார். நம்மளுக்கு ஸ்பெஷலான ஆசீர்வாதங்களை தேவன் அழகாக கொடுத்து ஆச்சரியமாக வழிநடத்தி வருகிறார். அதனால நீங்க, உங்க குடும்பம் எல்லாருமே ஆண்டவருக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதனால நம்மை யாரோடு நாம் ஒப்பிட்டு பார்த்து அது நிமித்தமாக இந்த உள்ளே வருகிற பொறாமையை நாம் அனுமதித்து அவர்களுடைய வழிகளை நாம் தெரிந்து கொண்டு அது நிமித்தமாக பல கஷ்டங்களை நம்ம பட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் இன்றைக்கு இந்த வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார். நமக்குரியது நமக்கு போதும் என்ற ஒரு எண்ணத்தோடு கூட போதும் என்ற மனதனுடைய கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் சொல்லியிருக்கிறார். அதனால போதுன்ற இருதயத்தோடு கூட நாம் வாழும்போது கர்த்தர் போதும், அவர் எனக்கு ஆசீர்வதித்திருக்கிறது எனக்கு போதும், எனக்கு இன்னும் தேவைன்னா கர்த்தர் அதை பார்த்து கொள்ளுவார், அதை சந்திப்பார், என்னை ஆசீர்வதிப்பார், என்னை உயர்த்துவார் அப்படின்னு சொல்லி கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொள்கிற ஒரு வாழ்க்கையை நீங்க வாழுவீங்கன்னா நிச்சயமாக இந்த பொறாமையை நமக்குள்ளாக இருந்து வெளியேற்ற முடியும், விரட்டி அடிக்க முடியும். இந்த பொறாமை ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது. அதனால தான் கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு இந்த வார்த்தையை உங்களுக்கும் எனக்கும் கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம்ப்பா, கொடான கொடி நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படியே தகப்பனே ஆண்டவரே, இந்த பொறாமை எங்களுக்குள்ளாக இருக்குமானால், அது நிமித்தமாக நாங்கள் பிறரோடு ஒப்பிட்டு பார்த்து அவர்களுடைய வழிகளை தெரிந்து கொண்டிருப்போமானால், அதை தேவன் தயவாய் எங்களை மன்னித்து இந்த குணாதிசயத்தை எங்களுக்குள்ளாக இருந்து எடுத்து போட்டு தேவனாகிய கர்த்தர் உம்முடைய சாந்த குணத்தை எங்களுக்குள்ளாக கொடுத்து, போதும் என்கிற இருதயத்தை எங்களுக்குள்ளாக கொடுத்து, உம்மை சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை எங்களுக்கு ஈவாய் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபித்து மன்றாடுகிறோம். அதன்படியே நீர் செய்து இந்த பொறாமைகளை எங்களை விட்டு விலக்கி போதும் என்கிற இருதயத்தை கொடுத்து மனரம்யமாய் வாழ செய்ய போகிற உம்முடைய கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.